சென்னை செங்குன்றம் அருகே பொத்தூர் பகுதியில் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவிடத்துக்கு அவரது மனைவி தலைமையில் நடைபயணம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி மாலை தனது பெரம்பூர் வேணுகோபால் நகர் பகுதியில் உள்ள தனது வீட்டின் கட்டுமான பணியை பார்வையிட சென்ற போது மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக தற்போது சிபிஐ விசாரணை கோரி அவரது குடும்பத்தார் வந்துட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். இருபத்தி எட்டு நபர்கள் வரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி அன்று இன்று அவர்கள் குடும்பத்தார் சார்பாக அனுசரிக்கப்படுகிறது. குறிப்பாக அவரது நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூர் அருகே இதற்கான நினைவஞ்சல் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. காலை முதலே தொடங்கி அதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு ஏக்கர் நில நிலப்பரப்பில் அவரது நினைவிடமானது அமைந்திருக்கிறது. அதில் நடுப்பகுதியில் அவரது ஒன்பது அடி சிலையானது இன்னும் சற்று நேரத்தில் திறக்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக அமைதி பேரணியானது நடைபெற்றது. பொத்தூர் வள்ளலார் நகரிலிருந்து அவரது நினைவிடம் நோக்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் புத்த மத பௌத்த மதப்படி அந்த அமைதி பேரணியை அவர்கள் தொடங்கி நடத்தி வந்தார்கள். இன்னும் சற்று பொற்கொடி திருமதி பொற்கொடி அவர்கள் மற்றும் புத்தர்கள் முன்னிலையில் அதே போல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த அவர்களின் தாயார் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு இந்த சிலையானது திறக்கப்பட இருக்கிறது. ஜெய்பீம் என்ற முழக்கத்தோடு இந்த சிலை திறப்பு நிகழ்வானது சற்று நேரத்தில் நடக்க இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.